நான்கரை ஆண்டுகளாக சிறிதும் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத அளவிற்கு மக்கள் பணத்தை கொள்ளையடித்து வைத்திருக்கும் ஒவ்வொரு திமுக அமைச்சரும் சிறை செல்லப் போவது உறுதி என்பதையே சமீபத்திய நிகழ்வுகள் காட்டுகின்றன. செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தபோது தொட்டுப்பார் சீண்டிப்பார் என வீடியோ வெளியிட்ட ஸ்டாலின் தற்போது கே என் நேருவை கண்டு கொள்ளவே இல்லை என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். தன் மகனுக்காக பதறும் ஸ்டாலின் தங்களை கண்டு கொள்ள மாட்டார் என்பதால் பெரும் அதிருப்தியில் உள்ளதாம் அறிவாலய வட்டாரம். ஸ்டாலின் கைவிட்ட நிலையில் தன் மகனை அனுப்பி மத்திய நிதி அமைச்சரை சந்திக்க வைத்திருக்கிறாராம் k n Nehru. B J P எதிர்ப்பு என தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி வரும் ஸ்டாலின் அரசு தங்களை பாதுகாத்துக் கொள்ள அதே பிஜேபியிடம் மண்டியிடுவது தொடர்கதையாகி வருவதாக விமர்சிக்கிறார்கள் இணையவாசிகள். மடியில் கனமில்லையெனில் எதற்கு பயம், FIR பதிந்து வழக்கை எதிர்கொள்ளலாமே என்ற பேச்சுக்கள் மக்களிடமே எழ ஆரம்பித்துவிட்டன. இனியும் பழிவாங்கல் என கூறி தமிழக மக்களை ஏமாற்ற முடியாது ஸ்டாலின் அவர்களே. அதேபோல ஊழலுக்கு துணை போன ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளும் சிக்குவார்கள் என்பதால் கலகலத்து போய் உள்ளார்களாம் அதிகாரிகள்.